Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்றைக்கும் வந்து நீங்கள் பார்க்க போகிறது மாடித்தோட்ட வேலைகள் தாங்க. பேபிகார்ன்ஸ்லாம் நான் நிறையா க்ரோ பேக்கில் வந்து வளர்த்துருந்தேன். அறுவடையும் நிறையா எடுத்துட்டேங்க. நேற்று கூட ஒருத்தர் ஷார்ட்ஸில் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தார், வெள்ளை பாகக்காய் சீட்ஸ் வந்து நீங்கள் எடுத்தீங்க, இதே மாதிரியே பேபிகார்ன் சீட்ஸ் எடுத்து ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு. எனக்கே இந்த பேபிகார்ன் சீட்ஸ் ஆன்லைனில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தாங்க இருக்குது. எனக்கு வந்து அதை விட்டேன் விட்டுருக்கேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டதன் பேரில் நான் விட்டுட்டேன். இப்போ வந்து அதை எடுத்து காய வைக்க போகிறேங்க. அதாவது அந்த பேபிகார்ன் பெருசாகிடுச்சு, வீட்டுக்குள்ளேயே வந்து காய வைக்க போகிறேன். காய வச்சுட்டு அதில் இருக்க விதைகளை எடுத்து நான் விதைச்சு பார்க்க போகிறேங்க. நல்லா முளைச்சி தரமாக வந்ததுன்னா இதுதான் அதோட சீட்ஸ் அப்படின்னு நான் முடிவு பண்ணிடுவேங்க. உங்களுக்கும் ஃப்யூச்சரில் அவசியம் நான் அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த வளர்ந்த பேபிகார்னில் இருக்க மண் வந்து எனக்கு தேவைப்படுது. ஒரு நிறைய தொட்டிகளில் இருக்குது, அந்த மண்ணும் எனக்கு தேவைப்படுது. அதே மாதிரி அந்த சீட்ஸை வந்து வீட்டுக்குள்ளே காய வைக்க போகிறேன். ஸோ இதோட சேர்த்து கொஞ்சம் அறுவடையும் இருக்குது. அவசியம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இன்னைக்கு வீடியோக்குள்ளே நாம் போகலாம். பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு இன்ச் க்ரோ பேக்குங்க. இது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, காடு மாதிரி. இங்கே பாருங்க, இதை நான் உடைக்கிறேன், உடையுது, அந்த அளவுக்கு காஞ்சி போச்சு. இப்போ இதை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம், எப்படி எடுக்கிறதுன்னு தெரில. வெயிட்டாக இருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு வெண்டைக்காய் வேற இருக்கு. இதுதான் இதுக்கு ரெமடின்னு நினைக்கிறேன். ஆமா, இது கொடுமையா இருக்கு, நகரவே மாட்டேங்குது. இது என்ன செடி? இது எடுத்துட்டோங்க. அங்கே கொண்டு போயிட்டு மண்ணை வந்து பிரிச்சு எடுத்துக்கலாம்.
அமரேந்திர பாகுபலி மாதிரி கொண்டு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் ஒரு பையன் குடியிருக்காருங்க, ஒரு தம்பி. அவர் அப்படின்னா நான் பெரிய பெரிய தொட்டியெல்லாம் தூக்கும் போது அந்த பாகுபலி பாட்டையே பாடிட்டு இருப்பார் என்னை பார்த்து. ஸோ ரெண்டாவதை கொண்டு வந்துட்டோம். கிளைமேட் நல்லா இருந்துச்சுங்க. சரி அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த வீடியோவும் எடுத்துடலாம் அப்படின்னு தான் வந்தேன். பார்த்தா கொஞ்சம் என்ன சொல்கிறது, வெயிலாக இருக்குது. சனிக்கிழமை நீங்கள் நிறைய பேர் அவுட்டிங்லாம் போயிட்டு பிஸியாக ஜாலியாக இருப்பீங்க. லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். கூடவே வந்து என்னோடய வீடியோவையும் பார்த்துருங்க மிஸ் பண்ணாமல். இப்போ பாருங்கள், இது இந்த பேபிகார்ன் எடுத்து வச்சேன். நல்லா வேர் விட்டதுனால தான் இதை இப்படியே நம்ம தூக்க முடியுது. இங்கேருந்து அங்கே கொண்டு போய்க்கலாம். ரோஜாலாம் இதில் நாலு பேபி கார்ன்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்க, ஒன்று காஞ்சி போயிருக்கு பாருங்க, அந்த சில்கெலாம் காஞ்சி போயிருக்கு. இதை நம்ம லைட்டாக திறந்து வீட்டுக்குள்ளே ஒரு பிளேட்டில் போட்டு பார்ப்போம். ஸோ காயிட்டோம், விதைச்சு பார்க்கலாம், முளைக்குதான்னு பார்க்கலாம். இதை பாருங்க, ரெண்டு மூணு எல்லாமே விதை. இப்போ இதை ஓப்பன் பண்ணுவோங்க. ஓப்பன் பண்ணி காய விடுவோம். ஏன்னா இதில் நிறையா ஆல்ரெடி காஞ்சி போய் மேலே இருந்ததில்ல, அதனால் பூச்சிகள் அடிச்சிருக்கு. அதனால் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து இங்கே பாருங்களேன், இப்படி காய விடுவோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்தையாக எடுப்போம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுக்கலாம். இது முத்துல இல்லை, இது லைட்டாக முத்தாத மாதிரி இருக்குங்க. இருந்தாலும் நம்ம இதையும் காய விடுவோம். எல்லாம் முளைச்சதுன்னா சரிதான். இங்கே பாருங்களேன், இது ஒன்று, இது நல்லா முத்திருக்கு. அடுத்தது எடுக்கலாம். இதுவும் நல்லா முத்திருக்கு. இங்கெல்லாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பேபி கார்ன்ஸ் செடிகளில் இருந்த விதைகளை வந்து நம்ம சேகரித்தது நீங்கள் இப்போ பார்த்தீங்க. வீட்டுக்குள்ளே காய வைப்போங்க, பார்க்கலாம், நல்லதே நடக்கும். இப்போ இந்த செடிகளெல்லாம் களைஞ்சிட்டு வெட்டி தூக்கி தூர போட்டுட்டு மண்ணை வந்து நாம் பிரித்து எடுக்கலாம்.
அப்படியே உடைச்சாலே உடச்சிக்கும் போல இருக்கு. இதுக்கு அருவா வேற. இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் நாம களைவோங்க. இது நிறைய வேர் விட்டுருக்கு, எறும்புகளும் இருக்கு. சிகப்பு எறும்பு, கடிக்கிற எறும்பு வந்து சேர்ந்துருக்கு. காரணம் என்னன்னா, செடியை காய விட்டு மண்ணுக்கு தண்ணி ஊற்றலைல்ல, அதுதான். அதனால தூரமாக வச்சு நாம ஹேண்டில் பண்ணுவோங்க. தூரமாக வச்சுட்டு தட்டுவோம். இப்போ அடுத்ததாக இதை கவுக்கலாங்க. ஏய், இதுல கீழே என்னவோ வளருது, என்னது இது? எங்க வீட்டில் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டாங்கங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் அடிக்கடி நடக்கும். அதாவது சாட்டர்டே சண்டே ஆனாலே இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்த்து டூரு ட்ரிப்பு இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போயிடுவாங்க. எங்களையும் தனியாக கூட்டு போக சொன்னால் ஒருத்தராக வந்து இப்போ பத்து பேர் ஃப்ரெண்ட்ஸ் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பேரும் கேஷ் போடுவாங்க. அதாவது ஒவ்வொரு பகுதி போடுவாங்க. அப்படி போயிட்டு வந்தால் காசு கம்மிங்க. இப்போ ஃபேமிலியோடு கூப்பிட்டு போனோம் அப்படின்னா எங்கள் மூணு பேருக்கும் சேர்த்து செலவு பண்ணணும், கரெக்டுங்களா? அதனால வந்து எங்களை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்க மட்டும் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுவாங்க. என் பசங்கள்லாம் ரொம்ப சஃபர் ஆவாங்க. சரி, நம்மளால் வெளியே போக முடியலையே மற்றவங்கள மாதிரி, எப்பயாச்சும் தான் எங்களால் போக முடியும். அடிக்கடி அவுட்டிங், அதாவது சாட்டர்டே சண்டே வந்தாலே அவுட்டிங் போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாங்கள் போக முடியாது. இப்போ கூட கேமரா உமன், நேற்று என்னோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. கேமரா உமன் என் பொண்ணு தான். மேக்ஸிமம் என்னோட வீடியோஸை என் பொண்ணு தான் எடுக்கும். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாடி தோட்டம்னு ஒன்று இல்லைன்னா லைஃப் ரொம்ப போரிங்காக இருக்குங்க.
நம்மளுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை கொடுக்கும் இந்த மாடித்தோட்டம். அப்படிதான் சொல்கிறேன்னா, முந்தா நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் மீனா அப்படிங்கிறவங்க வந்து லேட் நைட் நிறையா மெசேஜ் அனுப்பிட்டு இருந்தாங்க. அவங்களும் அவங்க வீட்டுக்காரவங்களும் சேர்த்து மாடித்தோட்டம் ஆரம்பித்தாங்களாம். இது பாருங்கள் எப்படி வேர் விட்டுருக்குன்னு. அவங்க வீட்டுக்காரவங்க நடுவில் இறந்துட்டாங்க. அவங்க அந்த மாடித்தோட்டத்தை பார்க்கும்போதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரோட ஞாபகம் தான் வரும், இந்த பிளான்ஸ் தான் எனக்கு ஞாபகம், அவங்க அந்த பிளான்ஸ் ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்கும்போது அவரோட ஞாபகம் தான் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனிதர்களுக்கு நிறைய கஷ்ட நஷ்டங்கள் இருக்குங்க. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. இதுக்கு மேலே இதுலேருந்து மண்ணை எடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பண்டை கால மனிதர்கள், அந்த காலத்தில் வாழ்ந்தவங்களாம் அவங்களுக்குன்னு ஒரு குறுகிய ந குறுகிய நிலம் இருக்கும், சிறியதாக ஒரு இடம் இருக்கும். அதில் தான் அவங்க அந்த செடி கொடிகளெல்லாம் வளர்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த எப்படி சொல்கிறது, அந்த செடிக்கு கூட இருந்து வளர்க்கும் போது, செடியோட வாழும்போது அவங்களுக்குன்னு அந்த கஷ்டங்களே வந்து மறந்து போகுங்க. எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நிலம் இல்லாதவங்க தான் மாடி தோட்டம் வச்சுருக்கோம். நம்மளுக்கும் செடிகள் வேணும், எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அந்த மாடி தோட்டம்ங்கிறது செடிகள் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட தேவைகளை அது அளவுக்கு அதிகமாகவே பூர்த்தி செய்துங்க. இதை மாடித்தோட்டம் செடிகள், இதுக்கு கொடுக்குற உரங்கள், இதை பற்றி தனியாக நான் பேசியே பதிவிடலான்னு நினைக்கிறேங்க. எத்தனை பேர் வரவேற்கிறீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா நிறைய காசு கொடுத்து உரங்கள் சில பேரால் வாங்க முடியாது. ஸோ இதை பற்றி பல்வேறு விதமாக பேசலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ ரெண்டாவது தொட்டியில் இருக்க மண்ணையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ மூணாவது தொட்டிக்கு போயிட வேண்டியதான். போயிட்டா இதில் கோகோ பிட்ஸ் வச்சுருக்கேங்க, அதை கலந்து நாம் எடுத்து வச்சிடலாம். அப்போ வேற ஏதாவது செடிகள் வைக்க யூஸ் ஆகும். என் பசங்களும் சில சமயம் இல்லைங்க, நிறையா நாட்கள் வந்து ஸ்கூலில் தான் இருப்பாங்க. அதாவது திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஸ்கூல் போயிடுவாங்க. அப்போ நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், என்னை செல்ஃபிலேயே நான் எடுத்துப்பேங்க. என்னை செல்ஃபிலேயே நான் வீடியோ எடுத்துப்பேன். ஸோ இந்த யூடியூப்பில் வீடியோஸ் போடுறதுங்கிறது வந்து எனக்கு ஒரு ஹாபி மாதிரி ஆயிடுச்சு. அந் அதில் எனக்கு பல சொந்தங்கள், பல சந்தோஷங்கள் இந்த மாதிரி நிறைய கிடைக்க ஆரம்பித்ததும் அதையே நான் ஒரு ப்ரொஃபஷனாக பண்ணிட்டேன். அதாவது இதில் வீடியோஸ் போட்டாகணும், நம்மளை பல பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம போடுற வீடியோஸ் பல பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற போது இல்லை வீடியோஸ் போடுறதையே நான் ஒரு வழக்கமாக வச்சுருக்கேங்க. என்னைக்காவது ஒரு நாள் போடலைன்னா கூட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். என் சப்ஸ்கிரைபர்ஸும் என்னை கேட்பாங்க, ஏன் நீங்கள் போடலை அப்படின்னு கேட்பாங்க. மண்ணை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறோங்க நம்ம இப்போ.
வேலூர் கண்ணாடி கத்திரிக்காய் இது ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கோங்க. அறுவடைக்கு தயாராக இருக்குது, கட் பண்ணலாம். இந்த மாடி தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் ஆகிடும் மத்தியான நேரமாக இருந்தால். ஸோ வந்து நம்மளுக்கு டைம் போகிறதே தெரியாது. அதே சமயத்தில் நம்மளுக்கு நல்ல அறுவடையும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நம்ம அறுவடை எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத சந்தோஷங்க. நம்ம கைகளாலே உருவாக்கின ரசாயனம் இல்லாத காய்கறிகள். அதனால் இன்னைக்கு அறுவடைக்கு தயாரான வெண்டைக்காவை கட் பண்ணுவோங்க. ஆல்ரெடி இரநூறு கிராம் கிட்ட எடை போட்டு காமிச்சேன்னா அதையே சமைக்கலைங்க. பக்கத்தில் ஒன்று இருக்குது, இது இது லாங்காக வரும்னு நினைக்கிறேன், அதனால் இதை விட்டுடலாம். இன்னும் பெருசாக வரணும். சிகப்பு காராமணி கூட நிறையா இருக்குங்க, அறுவடை பண்ணிப்போம். கீழே கேரட் வாங்கி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்து இதை பொரியல் பண்ணலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இந்த சிகப்பு காராமணியே சிலது லாங்காக வருது, சிலது குட்டையாக இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க, இங்கே கூட இருக்குது. இது பெருசாகணும். இந்த பக்கம் வந்தால் இங்கே நல்லா நீட்டாக லாங்காக தொங்குது பாருங்க. இங்கெல்லாம் நிறைய இருக்குது. இது கொஞ்சம் தரமானதாக இருக்குது. இவ்வளோ நீட்டு தான் வரணும். இங்கே பாருங்களேன், இந்த நீட்டுக்கு வரணும். சிலதெல்லாம் குட்டையாக இருக்குது, ஆனால் முத்தி போயிடுது சின்னதுலேயே. உடஞ்சிச்சே, கழுவிக்கலாமா? தள்ளிப்போ, கழுவிக்கலாம். சிகப்பு லாங் காராமணி இதுவும் இந்த கண்ணாடி கத்திரிக்காவும் கிட்டத்தட்ட ஒரே கலர் காம்பினேஷன் மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இது சிகப்பு சிகப்பு கலர், இது வந்து அதை விட கொஞ்சம் டார்க்காக இருக்குது இல்லை? ஆனால் இது ரெண்டுமே ஒரே மாதிரியே இருக்கு இல்லைங்க.
புதினா கூட நம்ம தோட்டத்தில் நிறைய இருக்குங்க. புதினா செடி கட்டிங்ஸ்லேருந்து யாருக்காவது வளர்த்து வேணும்னா அவசியம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். புதினா நாற்றுகள் வந்து நான் வளர்த்து உங்களுக்கு சேல்ஸ் பண்ண தயாராக இருக்கேங்க. இப்போ இன்றைக்கி வந்து vlogல நாம் மூணு பேபிகார்ன் செடியிலேருந்து பேபிகார்ன் விதைகள் கலெக்ட் பண்ணி மண்ணெல்லாம் சேகரித்தோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு காலிஃப்ளவர், கேபேஜ் இதெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு வருது. அதை வந்து நம்ம மண்கலவை தயார் பண்ணி வைக்கணும் பார்த்தீங்களா, அதனால நம்ம பிரித்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி கொஞ்சமாக கண்ணாடி கத்திரிக்காய், சிகப்பு காராமணிகள் வந்து நம்ம அறுவடை பண்ணணும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மாடி தோட்டம் பற்றி நிறைய vlogs பார்க்க என்னோட சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.